தமிழ்நாட்டுல நம்ம வந்து இதை Periyar பிறந்த மண், Periyar செயல்பட்ட மண் அப்படின்னு நம்ம பெருமையா சொல்லிக்கிறோம். இப்போ Periyar பற்றி இப்படி பேசினப்போ எடப்பாடி கண்டிச்சாரா? முதல்ல எடுத்த உடனே ஒன்றும் கண்டிக்கல அவர். அப்புறமா ஒரு மொக்கையா ஒரு பதில் ஒண்ணு சொல்றாரு அவர், ஒரு அதெல்லாம் தவறு அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு. விஜய் வந்து Periyar எனக்கு வழிகாட்டின்றாரு, ஆனா விஜய் வந்து பேசல.
வருத்தம் அளிக்கிறது.
அப்போ நான் என்ன சொல்ல வரேன், Periyar இயக்கத்தின் செல்வாக்கு, கருத்தியல் ரீதியான செல்வாக்கு தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் எத்தனை விழுக்காட்டினரிடம் இருக்கிறது? இதை வந்து நம்ம நியாயமா பரிசீலிக்கலாம். நியாயமா பரிசீலிச்சோம் அப்படின்னா அது ஒரு மைனாரிட்டி தான். அது சாதி ஒழிப்பு உள்ளிட்டு சுயமரியாதை உள்ளிட்டு இந்த கருத்து உள்ளவங்க. மற்றபடி சாமி கும்பிடுறவங்க, கோயிலுக்கு போறவங்க பெரியாரை மதிக்கிறார்கள் என்றால் அது சுயமரியாதை இயக்கம், பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம், அது சமூக நீதி கோரிக்கை, அதுல Periyar வென்றெடுத்து கொடுத்தது. இதன் காரணமாக அவர்களுக்கு Periyar மீது இருக்கின்ற அபிமானம் அப்படி வந்து அதை நம்ம எடுத்துக்கலாம்.